ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா லைவ்ல வந்துட்டு பயங்கரமான பங்கமான ஒரு சில விஷயங்கள்லாம் போயிட்டுருக்கு. நம்ம கெஸ்ட்டாக வந்து அருண்ராஜ் காமராஜ் நெருப்புடா நெருங்குடான்னு சொல்லிட்டு பயங்கரமாக பாடியிருப்பார். அவர் வந்து டைரக்டராக வந்துட்டு இப்போ ஒரு வெப்சீரிஸ் விட போகிறாங்க. அதுக்கு வந்து ப்ரொமோஷனுக்காக உள்ளே வந்திருக்காங்க. உள்ளே வந்தவர் அர்ச்சனாக்கு தன்னுடைய முழுமையான சப்போர்ட்டையும் அர்ச்சனாக்காக ஒரு சில விஷயங்களை வந்து மாயா பண்ணாங்க பாருங்க எதிராக, அதாவது ரிசீவ் பண்ணாமல் ஒழுங்காக வந்து இது பண்ணும்போது அர்ச்சனா வந்து அழுதுருப்பாங்க, அதுக்கு ஓவராக பேசியிருப்பாங்க. ஸோ அந்த விஷயங்களும் இங்கே எடுத்து வைக்கிற மாதிரி செம மாசு. அதோட நம்ம மாயா மூஞ்சியில் கரிய பூசின ஒரு மூமெண்ட் தான் வந்து செம்ம மாசாக இருக்குது. ஏன்னா மாயா கிட்ட இருக்கிற ஒரு கேவலமான விஷயம் என்னென்னா, வர கெஸ்ட்டுக்கெலாம் வந்துட்டு மரியாதை கொடுக்க மாட்டாங்க. இதை பிக் பாஸும் வந்துட்டு தட்டி கேட்கவே இல்லை. ஏன்னா பிக் பாஸ் ஷோவில் பிக் பாஸ் தான் வந்து அரேஞ்ச் பண்ணுறாங்க அந்த விஷயங்களை. அப்படின்னும் போது ஒருத்தங்க வந்து மரியாதை குறைவாக அங்கே இருக்கிறவங்க நடந்துக்கிறாங்கன்னா இதை வந்து கூப்பிட்டு வார்னிங் கொடுக்கணும். ஏன்னா டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் எல்லாருமே தானே பார்க்குறாங்க, வார்னிங் கொடுங்க. அதை விட்டுட்டு அவங்கள பேச விட்டு வர கெஸ்ட்லாம் அவமானப்படுத்தினா அடுத்த வாட்டி அந்த கெஸ்ட்டில் எப்படி வருவாங்க? பட் அவங்க என்ன நினைக்கிறாங்க, இவங்களாம் நம்ம vijay டிவி ப்ராடக்ட் தானே, இவங்களாம் அசிங்கப்பட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க கண்டிப்பாக நம்மக்கிட்ட தான் வந்தாகணுன்ற ஒரு மிதப்பு அவங்களுக்கு. ஆனால் ரொம்ப தப்பு. யாராக இருந்தாலும் சரி அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பேசிக் ரெஸ்பெக்டை கொடுக்கணும். அந்த ரெஸ்பெக்டே தெரியாத ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள முக்கியமாக மாயா அண்ட் Poornima. இப்போ வந்துட்டு அவர் கேட்குறாரு அருண்ராஜ் காமராஜ், நான் ஒரு கண்டஸ்டண்ட்டாக இந்த வீட்டுக்கு வந்தால் இப்போ நீங்கள் நார்மலாக என்னை ரிசீவ் பண்ணீங்களா, அந்த மாதிரி ரிசீவ் பண்ணுவீங்களா அப்படின்போது Vichithra உடனே Vichithraவோட வசத்தன்மை நம்ம எப்போ எத்தனையோ வாட்டி சொல்லிட்டேன். உடனே பாருங்கள், இவர் நார்மலாக ஒரு கொஸ்டின் கேட்குறாரு, சார் உங்கள் கையில் அஞ்சாறு படம் இருந்தால் அவங்க ரிசீவ் பண்ணுவாங்களாம். ஸோ ஒருத்தர்கிட்ட வந்துட்டு காசு இருந்தால் தான் நான் ரிசீவ் பண்ணுவேன்றது அவங்களோட தாட்டு. ஸோ காசு இருந்தால் தான் மனுஷனாகவே அவங்க மதிப்பாங்க. இதெல்லாம் ஒரு கேவலமான ஒரு ஒரு எண்ணம். அப்போ மனுஷனை வந்துட்டு காசை வச்சு தான் நீங்கள் எடை போடுவீங்க. உங்கள் கையில் காசு இல்லை அப்போ நீங்களும் ஒன்றுமே கிடையாது. அப்போது Vichithra வந்துட்டு பணக்காரராக இருக்கிறனால தான் Vichithraவை எல்லாரும் மதிக்கணும். Vichithra கிட்ட பணமே இல்லை, குணம் இருந்தால் கூட Vichithraவை நம்ம மதிக்கவே கூடாதுன்றது அவங்களே வந்துட்டு Vichithraவோட ஃபேன்ஸ் எல்லாருக்குமே சொல்லித்தராங்க. நல்லா கேட்டுக்குங்கப்பா, நல்ல கருத்து. இதுக்கு நாளைக்கு வந்துட்டு முட்டு கொடுக்க வருவாங்க வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் உடனே மாயா வந்துட்டு கரெக்ட் நீங்கள் கேட்ட கொஸ்டின், ஆனால் அந்த மாதிரி நாங்கள் இல்லையா சிரிக்கிறாங்க. என்னமோ நல்ல ஒரு விஷயத்த வந்து அக்செப்ட் பண்ண மாதிரி அவர் சொல்லிட்டாரு, நாங்களேன்னு எதுக்கு மற்றவங்களாம் சேர்த்து சொல்லிட்டீங்க அப்படின்னும் போது புரிஞ்சுக்கிட்டாங்க. இல்லை இல்லை நான் நான் தான் இல்லை அப்படின்னும் போது இவங்க அப்படி சொல்லுங்கள், நீங்கள் தனியாக சொன்னீங்கன்னா அது உங்களை வந்து பெருசாக காமிக்கும். அதே மாதிரி நான் இல்லைன்னு சொல்கிறதுல நேர்மை இருக்குது, நாங்கள் இல்லைன்னு எல்லாரையும் சேர்த்து சொல்லும்போது அதில் நேர்மை கிடையாது, கேவலமான ஒரு விஷயம் தான் இருக்குன்ற மாதிரி வச்சு சொன்னோன்னே எல்லோரும் கிளாப்ஸ் பண்ணுறாங்க. அங்கேயே டோட்டல் காலி, டோட்டல் டேமேஜ் நம்ம மாயாவுக்கு. எல்லாம் மூஞ்சி பார்க்குறாங்க, புள்ளிகாங்க அப்படியே சைலண்டாக இருக்காங்க. புள்ளிகாங்க தவிர்த்து எல்லாருமே கிளாப்ஸு. அதுக்கப்புறமா என்ன சொல்கிறாருன்னா, ஸோ நீங்கள் உங்கள் கூட யார் இருந்தாலும் யாராவது அந்த ஆப்போசிட்டில் அதாவது கண்டஸ்டண்ட்டாக உள்ளே வந்தாங்கன்னா அவங்கள நீங்கள் வந்துட்டு ஒழுங்காக ரிசீவ் பண்ண மாட்டீங்க. ஏன்னா நீங்கள் அவங்கள வந்துட்டு ஒரு ஆப்போசிட் கண்டஸ்டண்ட்டாக ஒரு விரோதமாக தான் பார்ப்பீங்க. ஆ அப்புறமும் நீங்கள் ஏன் அப்படி பண்ணுறீங்க அப்படி கேட்டால் நான் அந்த மாதிரி ஆளுங்க, அந்த மாதிரி தான் நீங்கள் சொல்லுவீங்க. ஆனால் நீங்கள் அந்த பேசுகிற விஷயங்கள் பார்க்கும்போது டக்குன்னு ஒரு சந்திரமுகி மாதிரி நீங்கள் பண்ணுறீங்க, அது வந்து தெரியுது அப்படின்போது எல்லோரும் சிரிக்கிறாங்க. ஆனால் நல்லா வச்சு செஞ்சு விட்டார் மாயாவை. ஆ இதெல்லாம் ஒரு பொழப்பான்றதை வந்துட்டு பூசி மொழிக்கு அழகாக, ஏன்னா ஒரு டைரக்டர் அவருக்கு தெரியும் டைரக்ஷன் எப்படி பண்ணணும், எப்படி வந்து வாழைப்பழத்தில் ஊசியை நறுக்குன்னு ஏற்றணும் அப்படின்னு. ஏன்னா மாயா மட்டுமே கிளவர் இல்லைல்ல மாயாக்கு, அதாவது நான் ஆல்ரெடி சொல்கிறது தான், வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டுன்னு. ஸோ அதை வந்து அழகாக இங்கே நிரூபித்தார். அர்ச்சனாக்கு தன்னோட ஃபுல் சப்போர்ட்டை சொல்லியிருக்காரு, சமமாசம் இருக்குது. ஸோ நீங்கள் யாரெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ஆனால் இதில் இன்னொரு பெரிய காமெடினா, இந்த வீடியோவை இந்த மாயாவோட உருட்டுகள் இருப்பாங்க பாருங்க, அவங்க போட்டுட்டு அவர் காமனாக சொன்னார், இதை போய் எல்லாரும் வந்துட்டு மாயாவுக்கு தான் திருப்புறாங்களாம். ம் உங்களுக்கு எல்லாமே காமனாக தான் இருக்கும், ஏன்னா உங்களுக்கு காமன் சென்ஸே இல்லையே, அதனால் அப்படி தான் இருக்கும் அப்படின்னு தான் என்னோட கருத்து. உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.